கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த வேளையில இந்த வசனத்தை நீ பேசு என்று சொல்லி ஆவியானவர் எனக்குள் பேசினார். என்ன வசனம்னு சொன்னா, எபேசியர் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். தேவனுடைய பலத்த சத்துவத்தால் எனக்கு அளிக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்துக்கு ஊழியக்காரனானேன். பரிசுத்தவான்கள் எல்லாரிலும் சிறியவனாகிய நான் கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை புற ஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிப்பதற்காக இந்த கிருபை எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன். இது வந்து பவுல் சொன்ன வார்த்தை இது. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு நாங்க எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் சொல்ல வேண்டும். இது நாங்க எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு கடமை. இது நமக்கு கடமை. இது நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாத ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம சொல்றது நம்ம மேல விழுந்த கடமை. அது அதை நம்ம செஞ்சே ஆக வேண்டும். இல்லைன்னு சொன்னா நாளைக்கு பரலோகத்துல நமக்கு கேள்வி இருக்குது, நீ ஏன் என்னை பத்தி சுவிசேஷம் சொல்லல, என்னை பத்தி ஏன் சொல்லலைன்னு சொல்லி அங்க கேள்வி இருக்கு நமக்கு. அதனால நாங்க எல்லாருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த ரகசியங்களையும் அவரை பற்றியும் நாங்க ஜனங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு. என்னன்னு சொன்னா, அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அநேக ஜனங்கள் வந்து ஆஹ் பாவத்துக்குள்ளே இருக்கிறாங்க இல்லையா? அஹ் கட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, பாவ காரியங்கள் அந்த இருளிலே இருக்கிறாங்க. அந்த இருளில இருந்து இன்னும் அநேக ஜனங்கள் வந்து வெளிவராமலே இருக்கிறாங்க, அந்த இருளுக்குள்ளே இருக்கிறாங்க. வெளிச்சம்ண்டா என்னன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அநேக ஜனங்கள் இன்றைக்கு அந்த இருளுக்குள்ளேயே இருக்கிறாங்க. அதனால நாங்க இன்னைக்கு எல்லாருமே சுவிசேஷம் சொல்ல வேண்டும், ஆண்டவருடைய ரகசியங்களை நம்ம சொல்ல வேண்டும். ஆனா இன்னும் ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, இதுல இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குது. நாங்க இன்னைக்கு அஹ் அதாவது பரம்பரை கிறிஸ்தவர்கள் முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களாக நாங்க இன்னைக்கு ஆண்டவருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம், பரம்பரை கிறிஸ்தவர்கள். ஆனால் நேற்று இன்று வந்தவர்கள் பதவியை கையில் எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பற்றி பேசுகிறார்கள், அதாவது சுவிசேஷம் பேசுகிறார்கள், தீர்க்க தரிசனம் சொல்கிறார்கள், பாஸ்டர் போதகர்மார் வேலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அநேகர் தங்களுக்குள்ளேயே முறுமுறுக்கிறதும் மற்றவர்களை குற்றம் பிடிக்கிறதும் குறை பிடிக்கிறதுமாக இருக்குது ஒரு பக்கம். ஆனா இவர்களை பார்த்து தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார். மத்தேயு இருபதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, இவ்வண்ணமாக முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார்.
அப்ப என்னன்னு சொன்னா, நீங்க இன்னைக்கு நேற்று இன்று அழைக்கப்பட்டாலும் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். அப்ப எல்லாரையுமே இன்னைக்கு வந்து அழைச்சது வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். கர்த்தர் தான் நம்மளை எல்லாருமே, தேவன் தான் எல்லாருமே அழைச்சிருக்கிறார். நம்மளை பேர் சொல்லி அழைத்தது தேவன் இல்லையா? உங்களையும் என்னையும் இன்னைக்கு பேர் சொல்லி அழைத்தது தேவன். ஆனால் இதுல தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். ஏன்? என்ன காரணம்? ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம வாழவில்லை, அதனால் தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப்படவில்லை. அப்ப அதனால பாத்தீங்கன்னு சொன்னா, நாம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஆவிக்குரிய வாழ்க்கை. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனாலதான் நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அப்ப நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணும்னு சொன்னா என்ன செய்யணும்? அன்பா இருக்கணும், பொய் பேசக்கூடாது, உண்மையும் உத்தமமாக இருக்கணும், இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவருக்கு சித்தமான காரியங்கள் என்னவோ அதை அறிந்து ஆராய்ந்து அதை செய்யணும். நாம அதை விட்டுட்டு மற்றவங்களை பார்த்து முறுமுறுக்கிறது, மற்றவங்களை குற்றம் பிடிக்கிறது, குறை பிடிக்கிறது, ஆஹ் பொய் பேசுறது, களவெடுக்கிறது, விபச்சாரம், இச்சைகள், இந்த மாதிரி காரியம் செய்து கொண்டு இருந்தா நம்ம தெரிந்து கொள்ளப்பட மாட்டோம். அதுதான் இங்க சொல்லப்படுது, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள்னு சொல்லி. அப்ப நாம நினைக்கிறது, நாங்க ரட்சிக்கப்பட்ட முன்பு எங்களுக்கு பின்பு ரட்சிக்கப்பட்டவர்கள் இன்று பதவியோடு தெரிகிறார்கள் அப்படின்னு சொல்லி. இல்ல, அப்படி இல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எவன் முதலிடத்தில் இருக்கிறானோ அவன்தான் முந்தினோர். அப்ப இன்றைக்கு நீங்களும் முந்தினோரா இருக்கணும்னு சொல்லி சொன்னா உண்மையா இருங்க, உத்தமமா இருங்க, பொய் பேசாதீங்க, புறம் பேசாதீங்க, எல்லோர் மேலும் அன்பா இருங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்றார். ஆனா உலக மனுஷர்கள் சொல்றார்கள், நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள், இவர்கள் நேற்று ரட்சிக்கப்பட்டவர்கள், இவர்கள் சுவிசேஷம் சொல்லி நாங்கள் கேட்பதா, இவர்கள் ஆண்டவரை பற்றி சொல்லி நாங்கள் கேட்பதா அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கிறது, குற்றம் பிடிக்கிறது. நீங்களும் ஆண்டவரை பற்றி அறிய வேண்டும், இன்னும் அறிய வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கை நீங்கள் இன்னும் வாழவில்லை, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழுங்கள். அதுதான் நீங்க முந்தினோராய் பிந்தினோராய் இருப்பது உங்களுடைய கையிலே இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.